ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் மாறை சேனல். சுவையும் மாறை சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக பொரி உருண்டையும் இனிப்பு வெள்ளை சீடையும் செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். பாருங்கள், மாவு நல்லா வறுத்தாச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெள்ளை எள்ளு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா கருப்பு எள்ளு கூடி போட்டுக்கலாம். வெள்ளை உளுந்து நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேங்க. அது ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி சர்க்கரையோடு போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்சியில் அரைச்சிருக்கோம். அது ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். துருவின தேங்காய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதுங்க, அதிகமாக போட வேண்டாம். நெய்யும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் கூடி போட்டுக்கலாங்க. நான் நெய் தான் சேர்த்துருக்குறேன். பட்டர் கூடி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் நெய் தான் சேர்த்துருக்குறேன். அது உங்களோட விருப்பங்க. இது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பாவு காய்ச்சிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். தண்ணி நிறைய ஊற்ற வேண்டாம், ஒரு கால் டம்ளர் மாத்திரம் ஊற்றிட்டு இதை நம்ம வடிகட்டி மாத்திரம் எடுத்துடலாம். ஏன்னா இதில் மண், சுண்ணாம்பு கல்லெல்லாம் இருக்கும். எப்பவுமே வெல்லம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது அப்படியே இந்த மாவுக்கு வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிடலாம். நல்லா சூடாறுனது நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ எண்ணெய் காய வச்சிடலாங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கிறோம், நல்லா காயட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இனிப்பு சீடைக்கு இந்தளவு உருண்டை பிடிச்சா போதும். ஃபஸ்ட்டு கையில் இப்படி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாதுங்க.
பாருங்க, எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எண்ணெய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா காய்ஞ்சிரட்டும், அதுக்கப்புறம் கம்மி பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாங்க. பாருங்கள், பொரி உருண்டை செய்யறதுக்கு இந்த பவுலில் மூணு பவுல் பொரி எடுத்துருக்குறாங்க. மூணு பவுல் பொரிக்கு ஒரு பவுல் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப்பு கரும்பு சர்க்கரை போட்டிருக்கேங்க. இதில் வந்து சுண்ணாம்பு மணலெல்லாம் இருக்கும். இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பவுல்லையே ஒரு அரை பவுல் தண்ணி ஊற்றி நம்ம இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஃபஸ்ட்டு வடிகட்டிடலாங்க. பாருங்கள், மணல் சுண்ணாம்பு இந்த மாதிரி இருக்குது. எந்த வெல்லம் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். பொரி உருண்டைக்கு வெல்லம் பாவு பதம் பார்த்து தான் நம்ம பொரி உருண்டை செய்யணுங்க. அதனால் நல்லா நல்லா கொதிச்சு வரட்டும்.
இனி கொஞ்சம் ஆகணுங்க பாகுபதம். பாருங்கள், சூப்பராக பாகுபதம் ஆயிடுச்சு. இந்த அளவு இருந்தாலும் போதும். பாருங்கள், சவுண்டு கேட்குது பாருங்கள். ஒரு ஸ்பூனு நெய்யும் கொஞ்சமாக ஏலக்காய் போட்டிருக்கேங்க. இது நல்லா மணமாக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பொரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கணுங்க. ஏன்னா நவுத்துருக்கக்கூடாது. அப்படியே நவுத்தமாக இருந்தால் கூட நீங்கள் லேசாக வறுத்துக்கலாம். இப்போ பாவு காய்ச்சிருக்கிறது அப்படியே ஊற்றி பிசைஞ்சிடலாங்க. பாருங்கள், பொரி உருண்டையும் சீடையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.